வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் புதிய உலகம் படைப்போம். சில சமயம் நாம பாக்குற விஷயங்கள் எப்படி சொல்றது, கொஞ்சம் விசித்திரமா இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
ஒரு தங்க கிண்ணத்தை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறவங்களையோ இல்லனா ஒரு குடிசையில வாழ்ற கோடீஸ்வர வாரிசுகளையோ நீங்க என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா?
ம், கரெக்ட். அந்த மாதிரி முரண்பாடுகள்.
ஆமா. இந்த மாதிரி தனிப்பட்ட பார்வை, நம்ம சமூக அமைப்பு, அப்புறம் எல்லாத்தையும் மாத்தக்கூடிய ஒரு ஒரு சாத்திய சிந்தனைய பத்தி தான் இந்த புத்தகத்துல நம்ம கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ரொம்ப சரி. நம்ம எல்லாருமே பெரும்பாலும் நம்ம சின்ன வட்டத்துக்குள்ளதான் அது வாழ்ந்துட்டு இருக்கோம். மத்தவங்களோட யதார்த்தம் என்னன்னு சரியா புரியறது இல்ல.
ஆமா.
இந்த புத்தகம் கூட சொல்லுது, எறும்புகள் வந்து ஒரு உணவை தூக்கிட்டு போகும்போது ஒவ்வொரு எறும்பும் தம் பக்கம் இழுக்கும்.
ஓஹோ.
ஆனா மொத்தமா பார்த்தா எல்லாம் ஒரே இலக்க நோக்கி போற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் நாமளும் நமக்கே தெரியாம ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமா, இதுக்குள்ள எவ்ளோ திறமை ஒளிஞ்சிருக்கு, எவ்ளோ வாய்ப்புகளை நாம பார்க்க தவறுகிறோம்னு அது யோசிக்க வைக்குது இந்த புத்தகம்.
சரி, அப்போ இந்த சாத்திய சிந்தனை, பாசிபிள் திங்கிங் சொல்றீங்களே, அப்படின்னா என்ன அது?
ம்.
ஒரு கோபுரத்துல மாட்டிட்ட மந்திரி, ஒரு வண்டு, நூல், தேன், இது எல்லாத்தையும் வச்சு புத்திசாலித்தனமா தப்பிக்கிற ஒரு கதை வருதே இதுல.
ஆமா ஆமா, அந்த கதை.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம நடைமுறை பிரச்சனைகளை இது எப்படி தீர்க்கும்?
இதுதான் இதுதான் சுவாரஸ்யமான இடம். அந்த மந்திரி கதை என்ன சொல்லுதுன்னா, எவ்ளோ பெரிய இலக்கா இருந்தாலும் சரி, அதை அடைய முதல்ல ஒரு சின்ன ஆனா செய்யக்கூடிய ஒரு படி வேணும்.
ஓகே, சின்ன படியா?
ஆமா, மந்திரிக்கு முதல்ல கிடைச்சது ஒரு மெல்லிய நூல் தான். ஆனா அதை வச்சுதான் அவர் கொஞ்சம் கொஞ்சமா வலிமையான கயிறிய வரவழைச்சார்.
சரி சரி, புரியுது.
அதே மாதிரி பெரிய மாற்றங்களுக்கு சின்ன தொடக்கம் அவசியம்னு இது காட்டுது. ஆனா நமக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்கு.
என்னது?
நம்ம கிட்ட இருக்கிற தேவையில்லாத பொருட்களை சேர்த்து வைக்கிற பழக்கம், அப்புறம் இந்த சிஸ்டம் மேல இருக்கிற ஒரு அவநம்பிக்கை, இதெல்லாம் நம்மள தடுக்குதுன்னு புத்தகம் சொல்லுது.
ஓஹோ.
பொது உடைமை மாதிரி சில பெரிய சித்தாந்தங்கள் ஏன் நடைமுறையில சிக்கலா இருக்குன்னு இது பேசுது. முக்கியமா மனப்பூர்வமா ஏத்துக்க ஆட்கள் இல்லைங்கிறது ஒரு பெரிய காரணம். சரியா?
ஆமா, சரிதான். சின்னதா யோசிச்சு பெருசா அடையறது அது புரியுது. ஆனா புத்தகம் ஒரு ஒரு தீவிரமான தீர்வையும் முன்வைக்குதுன்னு சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, அங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. புத்தகம் வந்து ராணுவ ஆட்சி அப்படின்னு ஒரு யோசனையை முன்வைக்குது.
ராணுவ ஆட்சியா? அடேங்கப்பா.
ஆனா ஆனா பொறுங்க, நாம உடனே பயப்படுற மாதிரி சர்வாதிகாரம், அடக்குமுறை அந்த அர்த்தத்துல இல்ல. இது வேற மாதிரி.
வேற மாதிரியா? எப்படி?
ஒவ்வொரு குடிமகனும் கட்டாயமா ஒரு அஞ்சு வருஷம் ராணுவ சேவை செய்யணும். ஆனா போருக்காக இல்ல.
அப்ப இதுக்கு
நாட்டோடைய ராணுவ பட்ஜெட் இருக்குல்ல, ராணுவத்துக்கான மொத்த செலவு, அத வந்து நாடு கட்டுற வேலைகளுக்கு திருப்பணும், சிவில் வேலைகளுக்கு.
ஓ.
கடைசியில ராணுவத்தையே ஒரு சிவில் கட்டுமான படையா மாத்திரணும்னு சொல்லுது. அதாவது நாடு கட்டுற ஒரு படையா.
ராணுவ ஆட்சின்னு கேட்டாலே நமக்கு சுதந்திரம் போயிடுமோ, அடக்குமுறை வந்துருமோன்னு ஒரு பயம் வருமே இயல்பா.
நிச்சயமா அந்த கவலைகளை பத்தியும் புத்தகம் பேசுது, மறுக்கல.
ம்.
ஆனா புத்தகம் என்ன கேக்குதுன்னா, ஒருவேளை உலக அளவுல நாடுகளுக்கு இடையில போர் அபாயம் இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
ஒரு சர்வதேச அமைப்பு வந்து எல்லா நாட்டு எல்லைகளையும் பாதுகாக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் இவ்வளவு பெரிய ராணுவம் எதுக்கு?
அதுவும் சரிதான், தேவை இருக்காது.
ஆமா. அந்த சூழல்ல இந்த ராணுவ அமைப்பை வச்சு எல்லாருக்கும் வீடு கட்டுறது மாதிரி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சா என்ன ஆகும்?
ஓ, அப்போ
அப்போ மக்கள் தினமும் பிழைப்புக்காக போராடுறது குறையும், அவங்க அவங்களோட முழு திறமையை நோக்கி நகர முடியும் அப்படின்னு ஒரு பார்வையை வைக்குது.
கேட்கவே ஒரு பெரிய கற்பனை மாதிரி இருக்கு. சரி, இந்த இந்த பெரிய மாற்றத்தை நோக்கி நகரணும்னா என்ன செய்யணும்னு புத்தகம் சொல்லுது?
ரெண்டு முக்கியமான படிகளை சொல்லுது. ஒன்னு, நம்ம நாட்டு எல்லைகளை நாமளே பாதுகாக்கிறத விட்டுட்டு அந்த பொறுப்பை ஒரு சர்வதேச அமைப்புக்கு கொடுக்கறது.
சரி, முதல் படி.
ரெண்டாவது, அப்படி பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட பிறகு நம்ம நாட்டு ராணுவங்களை இந்த மாதிரி சிவில் கட்டுமான படைகளா மாத்துறது.
ஓகே.
ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடி ரொம்ப முக்கியமா இந்த மாதிரி ஒரு மாற்றம் சாத்தியம், நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாம மனசளவுல ஏத்துக்கிறோமா, அதுதான் முதல் படிங்குது புத்தகம்.
ஆக மொத்தத்துல தனி மனுஷங்களோட சின்ன வட்டங்கள்ல ஆரம்பிச்சு சமூக சிக்கல்களை பார்த்து இந்த சாத்திய சிந்தனை வழியா ஒரு முற்றிலும் புதிய உலக கட்டமைப்பை யோசிக்கிற வரைக்கும் போயிருக்கும்.
ஆமா,
ராணுவத்தையே மாத்தி அமைக்கிற மாதிரி இந்த மாதிரி தீவிரமான யோசனைகள் நிச்சயம் நிறைய கேள்விகளையும் விவாதங்களையும் எழுப்பும் இல்லையா?
கண்டிப்பா எழுப்பும். அதுதான் நோக்கமாவும் இருக்கலாம். கடைசியில இந்த புத்தகம் உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி அது?
ஒருவேளை நமக்கு தேவை பெரிய பெரிய திட்டங்களோ உடனே செய்யக்கூடிய செயல்களோ இல்லையோ, ஒருவேளை இது மாதிரி ஒரு அடிப்படை மாற்றம் சாத்தியம் அப்படின்னு நம்புற அந்த மனநிலை மட்டும்தான் நமக்கு இப்ப முதல்ல தேவையோ?
ஹம் அதாவது இது நடக்குமா நடக்காதாங்கிறத விட இது சாத்தியமான்னு யோசிக்கிறதே பெரிய விஷயமா?
ஆமா, அது சாத்தியமா, நம்மால யோசிக்க முடியுமா, அதுதான் நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.